ட்ரேடர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற லெஜர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே நம்மளோட பப்ளிக் சேனல் போஸ்ட் பண்ண குரூடாயிலோட ஸ்ட்ராட்டஜி என்ட்ரி தாங்க. ஸோ இதில் டென் பாயிண்ட்ஸுங்கிறது டெய்லியுமே நம்ம புக் பண்ணிட்டு வரோம். அப்போ ஆயிரம் ரூபா ப்ராஃபிட்டுங்கிறது நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மந்த் நமக்கு வந்து பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று ப்ராஃபிட் நிற்குதுங்க. ஸோ ஒன் பை ஒன்னா பார்த்தோம்னா ஒன்பதாம் தேதியிலேருந்து நம்ம இதில் வந்து நாங்கள் ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணோம். அன்றைக்கி நமக்கு ஆயிரத்தி அறுபது ரூபா ப்ராஃபிட், பத்தாம் தேதி அன்னைக்கு வெறும் அறுபது ரூபா ப்ராஃபிட், பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா ப்ராஃபிட், பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா ப்ராஃபிட், பதிமூணாம் தேதி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா ப்ராஃபிட், பதினாறாம் தேதி அன்னைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறனால அன்னைக்கு நமக்கு வந்து பெரிய ஜாக் பாட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ப்ராஃபிட், பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா ப்ராஃபிட், பதினெட்டாம் தேதி அன்னைக்கு எழுநூத்தி எழுபது ரூபா ப்ராஃபிட், பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வெறும் நானூற்றி முப்பது ரூபா லாஸ், இருபதாம் தேதி அன்னைக்கு ஆயிரம் ரூபா ப்ராஃபிட்டுங்க. ஸோ ரெண்டு வாரம் தான் இந்த அக்கௌண்ட் ட்ரேட் பண்ணிருக்கோம். நமக்கு பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரூபா ப்ராஃபிட் விட்டுருங்க. ஸோ பே அவுட் கொடுத்தோம் அப்படின்னா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் ஒன்பதாயிரம் தான். இப்போ இந்த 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 ப்ராஃபிட்டு சேர்த்து இருபத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா நமக்கு வந்து பே அவுட் பண்ணாங்க. ஸோ வெறும் ஒன்பதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பதினாறாயிரம் ப்ராஃபிட்டுக்கு பெரிய விஷயங்க. நம்ம டெய்லியுமே இந்த ஸ்ட்ராட்டஜியோட பர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு வரேன். இது கம்மி இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா பியூரான ஒரு பிரைஸ் ஆக்ஷன் கான்செப்ட்டுங்க. நம்மகிட்ட கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு ஒன் மந்த்துக்கு லைவ் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறேன். நான் கொடுக்குற என்ட்ரி, நான் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸை வச்சு நீங்கள் என்ட்ரி எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருக்கும் தாராளமாக நீங்கள் பர்சனலாகவே ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா தாராளமாக நம்பர் கால் பண்ண வாட்ஸ்அப் பண்ணுங்க. Okay traders, thank you.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம் தெய்வம்.